Hi, welcome to my YouTube channel Ibrahim with you. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரின்சிபல் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து லான்ச் பண்ணிட்டு இருக்க பிரின்சிபல் ஸ்மால் கேப் ஃபண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட அறிமுக விலை வந்து பத்து ரூபா. இந்த என்எஃப்ஓ பீரியட் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து மே ஆறாம் தேதி வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து பத்து ரூபாய்க்கு கிடைக்கும். ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனோட இவங்க வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஸ்டெப் அப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும், அப்புறம் ஆட்டோ ட்ரிகர் அப்படிங்கிற ஆப்ஷனோட வந்திருக்காங்க. இது எப்படி வேலை செய்யும்னா, மார்க்கெட் ஃபாலோ ஆகிறப்பையும் இல்லை ப்ராஃபிட் எடுக்கிறப்பையும் நம்ம நம்மளோட முதலீட்டை வந்து மாற்றி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இது உதவும். ஸ்மால் கேப் ஃபண்ட் டைப்பில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் குறைந்தபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருடமாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஹாரிசன் இருந்தால் மாத்திரம் இந்த மாதிரியான திட்டங்களில் முதலீடு செய்யுங்க. என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட்டராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நான் ஏற்கனவே பெஸ்ட் ஸ்மால் கேப் ஃபண்டில் ஒரு அஞ்சு ஃபண்டு எடுத்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ நீங்கள் போய் பார்க்கணுண்டா அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் பார்த்து என்னென்ன ஃபண்டனை பற்றி நான் பேசியிருக்கேன்னு சொல்லி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் டைரக்ட் ஃபண்டில் நீங்கள் முதலீடு செய்கிறதா இருந்தால் இந்த குவேரா ஆப்புங்கிறது பெஸ்ட் ஆப்பாக இருக்குது. இந்த ஆப்பில் எப்படி நீங்கள் முதலீடு பண்ணுறது எல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அது இல்லாமல் இந்த குவேரா ஆப் வழியாக நீங்கள் முதலீடு செய்கிறப்ப உங்கள் முதலீடு பாதுகாப்பாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றி இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்படி இந்த இம்பார்ட்டண்ட்டான வீடியோ இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரின்சிபல் மியூச்சுவல் ஃபண்டில் இப்போ ஸ்மால் கேப் ஃபண்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏன் இப்போ இந்த மாதிரியான காலகட்டங்களில் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டை வந்து கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, twenty five to thirty three percent வரைக்கும் ஸ்மால் கேப் ஃபண்டுங்கிறது ஃபாலோ ஆயிருக்கு. இந்த காலகட்டங்களில் இவங்க முதலீட்டை கொண்டு வரதுக்கு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் மார்க்கெட்டு பிக்கப் ஆகிறப்ப ரிகவர் ஆகும், நல்லபடியாக வந்து நல்ல நல்ல ஃபாலோ இருக்க நல்ல நல்ல கம்பெனியில் அவங்க முதலீடு செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த டயத்தில் இந்த ஸ்மால் கேப் ஃபண்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி ஸ்மால் கேப் ஹண்ட்ரட் இண்டெக்ஸுங்கிறது. இதில் ரெண்டு ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க. ஒருத்தர் பேர் மோகன், அப்புறம் வந்து சித்தார்த் அப்படின்ட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. இதில் இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ரெகுலர்லேயும் நீங்கள் முதலீடு பண்ணலாம், டைரக்ட் பிளான்லையும் முதலீடு பண்ணலாம். அந்த ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆப்ஷனும் டிவிடெண்ட் ஆப்ஷன் ரெண்டுமே இருக்குது. இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்ச இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இதில் வந்து ஸ்டெப் ஆப்ஷன் இருக்குது. அதில் நீங்கள் முதலீடு செய்யணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்சமாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் முதலீடு செய்யணும். சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்ச அமௌண்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதே நேரத்தில் நீங்கள் சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளான், அதாவது எஸ்டிபி அப்படின்னு சொல்கிறது, இந்த எஸ்டிபி பிளானை பற்றி ஏற்கனவே நான் தனியாக ஒரு வீடியோக்கள் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் இதில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா எஸ்டிபினா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
பிரின்சிபல் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எப்படி ஸ்டாக் பிக்கப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது விலை குறைவாக இருக்கிற ஸ்டாக்கை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்க முதலீடு பண்ணுறாங்க அந்த டீட்டெயில் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான மேனேஜ்மெண்ட்டு இந்த பிரின்சிபல் மியூச்சுவல் ஃபண்டில் நல்ல சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்க செவரல் ஸ்கீம் இருக்குது. அதே நேரத்தில் இவங்க வந்து ஒரு ஏழு மெம்பர் உள்ள ஒரு மேனேஜ்மெண்ட் டீம் தான் வந்து இந்த ஃபண்டு செலெக்ஷன் இந்த மாதிரியான ஒரு இதுலனா ஈடுபடுறது. இப்போ இதில் எதில் அவங்க முதலீடு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பெஞ்ச் மார்க் வந்து நிஃப்டி ஸ்மால் கேப் ஹண்ட்ரட் இண்டெக்ஸுங்கிறது. இது எது எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா consumer goods, construction, pharma, cement, telecom, fertiliser, media and entertainment service, அப்புறம் industrial manufacturing, chemical, health care, textile, paper, இந்த மாதிரி பல விஷயங்களை நல்ல நல்ல பல துறையில் இவங்க முதலீடு பண்ணுறாங்க. இதுதான் அவங்க எந்தெந்த செக்டாரில் முதலீடு பண்ணுவாங்கிற அந்த டீட்டெயில் இது. எஃப்ஐஐயும் அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிகளும் வந்து எவ்வளோ எந்த அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் அப்படிங்கிறத தான் இதில் காட்டுறாங்க. இது முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து எழுபது பர்சன்ட் ஃபால் ஆனுச்சு. உதாரணத்துக்கு எழுபது பர்சன்ட்னா ஒரு நூறுரூவா நீங்கள் முதலீடு செஞ்சிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்கள் முதலீடு வந்து முப்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. அதாவது எழுபது சதவீதம் வந்து ஃபால் ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டில் இது நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு hundred and ten percent return கொடுத்துச்சு. இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் பன்னெண்டுலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபால் ஆனது வந்து முப்பத்தி மூணு பெர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பெர்சன்ட் வந்து ஃபால் ஆனுச்சு. அதே இது again market pull back rally நடந்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேர்ட்டி நைன் பெர்சன்ட் ரிகவர் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதம் அதாவது ஸ்மால் கேப் இண்டஸ்ட்ரிங்கிறது ஃபால் ஆனுச்சு. அதே இது ரெண்டாயிரத்தி பதினாலுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு சதவீதத்துக்கு மேலே லாபம் கொடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பெர்சன்ட் ஃபால் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு பெர்சன்ட் வந்து நிறைய ஃபண்டுகள் ஃபால் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் அது எப்படி ரிகவர் ஆகும், எவ்வளோ பெரிய ஒரு புல் பேக் ரேலி நடக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. நீண்ட காலம் அடிப்படையில் முதலீட்டில் வந்தீங்கன்னா நிச்சயமா ஒரு பெரிய லாபம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் நீண்ட காலம்னு சொல்றது பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம், ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்மால் கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து பதினஞ்சு வருடமாக உங்களோட முதலீடு காலம் இருந்தால் மாத்திரம் இந்த மாதிரியான திட்டங்களில் முதலீடு செய்யுங்க. இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ஸ்டெப் ஆப்ஷன், ஒன்று ஆட்டோ ட்ரிகர் ஆப்ஷனுங்கிறது. ஸ்டெப் ஆப்ஷனில் என்னன்னு பார்ப்போம். ஒரு ஒரு லட்ச ரூபா நம்ம முதலீடு பண்ணுறோம்னு வச்சுங்களேன். அந்த ஒரு லட்ச ரூபால என்ன பண்ணுவாங்க, இருபத்தையாயிரம் ரூபா தான் டைரெக்டாக அந்த ஃபண்டில் முதலீடு பண்ணுவாங்க. பாக்கி எழுபத்தஞ்சு பர்சன்ட்டை என்ன பண்ணுவாங்க, பிரின்சிபல் கேஷ் மேனேஜ்மெண்ட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அது ஒரு லிக்விட் ஃபண்டு. இது அந்த லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதம் மே மாதம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. சப்போஸ் ஜூன் மாதத்தில் வந்து மார்க்கெட் பெரிய அளவில் ஃபால் ஆகுது, ஒரு மூணு பர்சன்ட் மார்க்கெட்டில் ஃபால் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் என்ன பண்ணுவாங்க, மேலும் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க.
அதே மாதிரி அடுத்த மாதமும் ஜூலைலையும் மார்க்கெட் ஃபால் ஆகுது, ஏன்னா மார்க்கெட் வந்து எல்லாம் பீக்கில் இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இப்படி மார்க்கெட் ஃபால் ஆகிறப்ப ஒவ்வொரு காலகட்டங்களையும் பார்த்தீங்கன்னா உங்கள் முதலீட்டை வந்து லிக்விட் ஃபண்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதில் என்ன பெனிஃபிட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஃபால் ஆகிறப்ப நமக்கு அதிக எண்ணிக்கை எண்ணிக்கையில் வந்து யூனிட் கிடைக்கும். அதே நேரத்தில் மார்க்கெட் எப்போ ரிகவர் ஆகி புல் பேக் நடக்குதோ, புல் பேக் ராலி நடக்கிறப்போ டக்குன்னு நம்ம யூனிட் எல்லாமே வந்து பெரிய அளவில் லாபம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுதான் ஸ்டெப் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது. அடுத்தது நம்ம ஆட்டோ ட்ரிகரை பற்றி பார்ப்போம். ஐம்பதாயிரம் ரூபா நம்ம முதலீடு பண்ணுறோம். இப்போ அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த ஃபண்டு வந்து க்ரோத் ஆகி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதாவது பத்து ரூபாய்க்கு ஒரு யூனிட்னு கொடுக்குறாங்க, அது ஒரு பதினோரு ரூபா ஐம்பது காசா வந்திருக்கு. அந்த காலகட்டங்களில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உங்கள் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட்லேருந்து கிட்டத்தட்ட இந்த பதினஞ்சு பர்சன்ட் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, வேற ஏதாச்சும் ஒரு பிரின்சிபலோட ஃபண்டில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து ஆட்டோ ட்ரிகர் ஆப்ஷனுங்கிறது. அதே மாதிரி தான் ரெண்டு ஆப்ஷனாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மூணு ஆப்ஷனாக வேண்டாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஃபண்டு பதினஞ்சு சதவீதம் வளர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த ஃபண்டுலேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு உங்கள் முதலீட்டை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஆட்டோ ட்ரிகர் ஆப்ஷனுங்கிறது. நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரெகுலர் பிளானில் வந்து முதலீடு பண்ணக்கூடாது, நீங்கள் டைரக்ட் பிளானில் ஏன் முதலீடு பண்ணணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை பாருங்கள். சப்போஸ் நீங்கள் இது வந்து இந்த வீடியோவில் வந்து நான் வந்து எஸ்ஐபியில் முதலீடு பண்ணுறப்ப எப்படி அந்த எக்ஸ்பென்சிவ் ரேஷியோங்கிறது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து எடுத்துகிட்டு போயிடும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் லம்சமில் முதலீடு பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். இதுலேயும் வந்து எக்ஸ்பென்சிவ் ரேஷியோனா எப்படி நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்குங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் விளக்கியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுண்டா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அதோட லிங்கை தரேன். அந்த லிங்கை நீங்கள் போய் பார்த்து இந்த வீடியோ பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.